Cook with Comali season 5ல இந்த வாரம் ஒரு எலிமினேஷன் வாரம் அப்படின்னு போன வாரம் சொல்லியிருந்தாங்க. இப்போ ஆல்ரெடி வந்து பார்த்தீங்கன்னா 3 பேர் டேஞ்சர் ஜோனில் இருக்கிறாங்க. ஸோ கண்டிப்பாக இந்த வாரமும் ஒருத்தவங்க டேஞ்சர் ஜோனில் வருவாங்க. இந்த வாரம் என்ன சிறப்பு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிடா விருந்து அப்படின்னு சொல்லி வச்சிருக்காங்க. ஸோ ஆட்டை வச்சு தான் வந்து பார்த்தீங்கன்னா சமைக்க போகிறாங்க. அது என்ன அப்படிங்கிறது தெரியாது, எது வேணுமாலும் சமைக்கிற மாதிரி தான் இருக்கும். இந்த வாரம் சிறப்பு விருந்தினராக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம மியூசிக் டைரக்டர் மற்றும் நடிகர் விஜய் ஆண்டனியை கொண்டு வந்திருக்கிறாங்க. ஸோ வார வாரம் யாரையாச்சும் கொண்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பெஷல் கெஸ்ட்டை எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் ஆஃப் சேலஞ்ச் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. 8 கண்டஸ்டன்ட்ஸ் இருக்காங்க இல்லையா? ஸோ இந்த 8 கண்டஸ்டன்ஸும் ஆப்போசிட் ஆப்போசிட்ல இருப்பாங்க, ரெண்டு ரெண்டு பேராக. ஸோ இந்த 8 பேர்ல இருந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 பேருக்கு இடையே தான் போட்டி கண்டிப்பாக இருக்கும். அந்த 2 பேரில் ஒருத்தவங்க தப்பிச்சுக்குவாங்க, ஒருத்தவங்க வந்து பார்த்தீங்கன்னா டேஞ்சரில் மாட்டிக்குவாங்க. அந்த வகையில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம Divya Duraisamy, Akshaya Kamal இவங்க 2 பேர்த்துக்குள்ள ஒருத்தவங்க தான் வின் பண்ணுவாங்க. அதுக்கு அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சுஜிதாவும் Pooja வும் ஃபேஸ் டு ஃபேஸ் சேலஞ்ச் பண்ணுவாங்க. அடுத்ததாக V TV Ganesh மற்றும் Shalini Zoya. ஸோ இவங்க ஆல்ரெடி டேஞ்சர் ஜோனில் தான் இருக்கிறாங்க. ஸோ இதில் இவங்க வின் பண்ணினாலும் சரி, இல்லை தோத்தாலும் சரி, இவங்க லாஸ்ட் எலிமினேஷன் குக்கிங்கில் வரணும். கடைசியாக நம்ம Irfan Priyanka இவங்க 2 பேரும் ஃபேஸ் ஆஃப் சேலஞ்ச் பண்ண போகிறாங்க. இதில் யார் வின் பண்ண போகிறாங்கன்னு தெரியல. ஸோ இந்த வாரம் இறுதியில் ஒரு கண்டஸ்டன்ஸ் வந்து எலிமினேட் ஆக போகிறாங்க. அது யாராக இருக்கக்கூடும்னு மறக்காமல் இந்த வீடியோ கீழே கமெண்ட் பண்ணுங்கள்.